Envazhi cinema நண்பர்களுக்கு வணக்கம். கடந்த வீடியோவில் ஒரு கடந்த 10 நாட்களாக சமூக ஊடகங்கள்ல அல்லது மீடியாக்கள்ல என்ன மாதிரியான செய்திகள், அதாவது Rajinikanth இனுடைய புதுப்படங்கள் பற்றி என்னென்ன செய்திகள் வதந்திகளாகவும் புரளிகளாகவும் வந்தது அப்படின்னு நம்ம டீட்டெயிலாக பார்த்துருந்தோம். இப்போ அவர் Vettaiyan, coolie இந்த 2 படத்தில் நடிக்கிறாரு. இந்த படங்களுக்கு பிறகு என்னென்ன படங்கள் அப்படிங்கிறதுல நிறைய பேருக்கு வந்து ஒரு குழப்பம் இருக்கு. இது இவர் படம் முதல்ல, அவர் படம் முதல்ல அப்படிங்கிறதெல்லாம் வந்து நிறைய கன்ஃபியூஷன்ஸ் இருக்கு. ஆனா எல்லாருக்கும் ஒன்னே ஒண்ணு மட்டும் தெளிவா இருக்காங்க, அது எந்த படமா இருந்தாலும் தயாரிக்க போறது சன் பிக்சர்ஸ் அப்படிங்கறது அவங்க உறுதியா இருக்காங்க. எந்த படம் ஈவன் அட்லி இயக்குறாரு அல்லது கார்த்திக் சுப்புராஜ் இயக்குறாருன்னு மாறி மாறி செய்திகளை போட்டாலும் அந்த படங்களை தயாரிப்பது சன் பிக்சர்ஸ் தான் அப்படின்னு அவங்களே ஒரு முடிவுக்கு வந்துடுறாங்க. இதை பத்தி சன் பிக்சர்ஸோ அல்லது வேற யாரும் எந்த தகவலும் இது வரைக்கும் வெளியிடல. இப்போ ஒரு புது அப்டேட் ஒண்ணு வந்திருக்கு. இது வந்து புரளியா அல்லது செய்தியா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிட்டத்தட்ட செய்தி தான். ஏன்னா இது பத்தி கிட்டத்தட்ட ஓராண்டுக்கு முன்பே நான் வந்து வேற ஒரு சேனல்ல வந்து இதை பத்தி விரிவா வந்து பேசியிருக்கேன். அது என்னன்னா, ரஜினி ஒரு தெலுங்கு படத்தில் நடிக்கிறாரு அப்படிங்கிறது தான். அது தமிழ்ல வெளியாகலாம், மற்ற மொழிகளிலும் கூட வெளியாகலாம். ஆனால் அது முதன்மையாக தயாரிக்கப்படுவது தெலுங்கில் அப்படிங்கிறது தான் செய்தி. அது எப்படி இப்ப இதை இவ்வளவு உறுதியா சொல்றேன்னா, கடந்த அந்த ஜெயிலர் படம் ரிலீஸ் ஆன நேரத்துல ரஜினியை வந்து ஒரு தெலுங்கு இயக்குனர் வந்து சந்திச்சாரு. அந்த தெலுங்கு இயக்குனரை ரஜினியிடம் அனுப்பி வச்சது யாருன்னா தெலுங்கு மெகாஸ்டார் சிரஞ்சீவி அவர்கள். அந்த இயக்குனர் ஏற்கனவே சிரஞ்சீவியை வச்சு வால்டர் வீரையா அப்படின்னு ஒரு படம் பண்ணியிருக்காரு. அந்த படம் முடிஞ்ச கையோட வந்து அவரு ரஜினியை சந்திக்க வந்தாரு. அவர்கிட்ட இருக்கிற ஸ்கிரிப்டை வந்து அவரு ரஜினிக்கு சொன்னாரு. ரஜினி கதையை முழுசா கேட்டுட்டு அவருக்கும் அந்த கதையில் திருப்திங்கிறதால சரி கண்டிப்பா பண்ணுவோம், பட் டைம் நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லி அவரு அனுப்பியிருக்காரு. இது வந்து கடந்த ஆண்டே வந்து வெளியான செய்தி. இதை முதல் முதல்ல வந்து வேற ஒரு சேனலுக்கு நான் தான் வந்து பேசியிருந்தேன். இப்போ அதற்கு ஒரு கூடுதல் அப்டேட் என்னன்னா, இந்த படம் மிகப்பெரிய பொருட்செலவில் உருவாக போகுது. அதாவது ரஜினியினுடைய கேரியர் மட்டும் இல்ல, இந்திய சினிமா வரலாற்றில் வேறு எந்த படமும் இந்த அளவுக்கு இவ்வளவு பொருட்செலவில் எடுக்கப்பட்டதில்லை அப்படின்னு சொல்ற அளவுக்கு ஒரு மெகா பட்ஜெட்ல அந்த படம் தயாராகுது. கிட்டத்தட்ட 800 கோடி இந்த படத்தினுடைய பட்ஜெட் அப்படின்னு வந்து அந்த படத்தில் பணியாற்றுகிற முக்கியமான கலைஞர் ஒருவர் வந்து பகிர்ந்துகிட்டு இருக்காரு. இந்த படத்துக்கு தமிழகத்தை சேர்ந்த ஆர்தர் வில்சன் அப்படிங்கிறவர் தான் கேமரா பண்றாரு. இன்னும் மற்ற நடிகர் நடிகைகள் இதெல்லாம் வந்து எதுவும் வெளியாகல, அல்லது தொழில்நுட்ப கலைஞர்கள் பற்றிய தகவல் வெளியாகல. ஆனாலும் இந்த செய்தி வந்து நம்பகத்தன்மையானது அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஏன்னா படத்தில் பணிபுரிகிற ஒரு முக்கியமான கலைஞரே இந்த செய்தி தகவல்களை வந்து வெளியிட்டிருக்காரு. இந்த படத்தை இயக்க போவது Ravindra Bobby. அவர் தான் வந்து வால்டர் வீரையா படத்தோட இயக்குனர். அவருடைய இயக்கத்துல Rajinikanth நடிக்கிற இந்த படம் இந்த ஆண்டு தொடங்குமா அடுத்த ஆண்டு தொடங்குமா என்பது குறித்தெல்லாம் எந்த விவரமும் இல்லை. ஆனால் மிகப்பெரிய பொருட்செலவில் உருவாகிற படம்ன்றதுனால அதற்கான அந்த முன் தயாரிப்பு பணிகள் அதையெல்லாம் வந்து பக்காவா ரெடி பண்ணிட்டு தான் இதில் களமிறங்குவார்கள். அநேகமாக 2025ஆம் ஆண்டு இந்த படம் குறித்த முழு தகவல்களும் வந்து வெளியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதே மாதிரிதான் வந்து ரஜினியை வச்சு ஒரு இந்தி படமும் பண்றதுக்கு இருக்காங்க. அந்த படத்தினுடைய தயாரிப்பாளரே Rajinikanth ஐ அவருடைய வீட்டில் சந்தித்து விட்ட பிறகு அந்த புகைப்படத்தை வெளியிட்டு, நாங்கள் இருவரும் இணைந்து ஒரு புதிய படத்தை இந்தியில வந்து தயாரிக்க இருக்கிறோம், அதுல முக்கியமான இந்தி நடிகர்கள் தொழில்நுட்ப கலைஞர்கள் வந்து கை கோர்க்கிறாங்க அப்படின்னு அந்த தயாரிப்பாளர், அதாவது சஜித் நாடியாவாலா அவர் பேரு, அவரே வந்து எக்ஸ் தளத்துல வந்து பதிவிட்டிருந்தார். சோ Rajinikanth வந்து தமிழ்ல ஒரு 4-5 படங்கள் அவருக்கு இருக்குன்னு சொல்றாங்க. அதுல Vettaiyan coolie யை விட்டுட்டு பாத்தீங்கன்னா ஜெயிலர் இருக்கு, அதற்கடுத்து ஒரு படம் இருக்கு, அப்புறம் சங்கர் படம் இருக்கு அப்படின்னு பட்டியல் போடுறாங்க. இந்த படங்கள் ஒரு பக்கம் இருந்தாலும் அவர் கன்ஃபார்ம் பண்ணி இருக்கிற ப்ராஜெக்ட், அதாவது உறுதி செய்திருக்கிற படங்கள் என்னென்னு பாத்தீங்கன்னா அந்த தெலுங்கு படம் ஒண்ணு, அதே போல இந்தியில ஒரு படம். ஏன்னா இதை சம்பந்தப்பட்ட தயாரிப்பாளர், சம்பந்தப்பட்ட இயக்குனர் இவங்க வந்து உறுதிப்படுத்தியிருக்காங்க. அதனால வந்து இதுல யூகத்துக்கு ஒன்றும் வேலை இல்லை, இவை உறுதிப்படுத்தப்பட்ட செய்திகள் அப்படிங்கிறத இந்த பதிவின் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்து கல்கி 2898 இந்த படத்துக்கு பேரு. இந்த படம் வெளியாகி 3 நாள் ஆகியிருக்கு. இந்த 3 நாட்களில் இந்த படத்துக்கு கிடைச்சிருக்கிற வசூல், இந்த படம் பெற்றிருக்கிற வரவேற்பு, அனைத்து தரப்பு மக்களும் இந்த படத்தை கொண்டாடுகிற விதம், இதெல்லாம் பார்த்தா இதுவரைக்கும் இந்திய சினிமா சரித்திரமே பார்க்காத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றியை அந்த படம் பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா படம் வெளியான முதல் நாள் உலகம் முழுக்க அந்த படத்துக்கு கிடைச்ச வசூல் கிட்டத்தட்ட 200 கோடி. எந்த ஒரு இந்திய படத்துக்கு, அதாவது இந்தி படமா இருக்கட்டும், தமிழ், தெலுங்கு எந்த படமா இருந்தாலும் இவ்வளவு பெரிய தொகையை வந்து அந்த படம் வசூலித்ததில்லை. இந்த படம் ஒரு மிகப்பெரிய சாதனையை வந்து செய்திருக்கு. 191.5 கோடியை முதல் நாள் வசூலாக இந்த படம் பெற்றிருக்கிறது. இந்த படத்தினுடைய அடுத்த நாளும் வந்து நல்ல குறையாத வசூலோட இந்த படம் வந்து ஓடிக்கிட்டு இருக்கு. மூன்றாவது நாள் முடிவுல இந்த படம் 450 கோடிக்கும் அதிகமாக வசூல் குவித்திருப்பதாக வந்து செய்திகள் வந்துட்டு இருக்கு. குறிப்பா வட இந்தியாவுல ஹிந்தி பெல்ட்னு சொல்றாங்களே, அந்த மாநிலங்கள்ல இந்த படத்துக்கு கிடைச்சிருக்க வரவேற்பு ஒரிஜினல் இந்தி படத்துக்கு கூட கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. 2 நாட்களில் அந்த வட மாநிலங்களில் மட்டும் மொத்தமாக 65 கோடி ரூபாய் இந்த படம் குவிச்சிருக்கு. டப்பிங் படம் இத்தனைக்கும். இந்த படம் இந்த ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும், அந்த படம் ஞாயிற்றுக்கிழமை சாயந்தரத்துக்குள்ள இந்தியில மட்டுமே 100 கோடியை வந்து வசூலிக்கும் அப்படின்ட்டு இந்த படம் குறித்து பிரபலமான ஒரு ட்ரேட் அனலிஸ்ட்னு சொல்ற தரண் ஆதர்ஷ் வந்து தன்னுடைய பக்கத்துல விவரம் வெளியிட்டிருக்காரு. இன்னொரு பக்கம் பார்த்தா எனக்கு தெரிஞ்சு ஒரு மெகா பட்ஜெட் படம், இந்த மாதிரி ஃபேண்டசி படம் ரிலீஸ் ஆகும்போது அந்த படத்துக்கு யுனானிமஸா அத்தனை பேர்கிட்ட இருந்தும் ஒரே மாதிரியான வரவேற்புங்கிறது வந்ததா வந்து பார்த்ததே இல்லை. ஏன்னா இந்த படத்தை பார்த்தீங்கன்னா திரைப்பிரபலங்கள் அத்தனை பேரும் வந்து கொண்டாடி தீக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பொதுமக்கள், குழந்தைகள் அல்லது பொதுமக்கள் அந்த பெரியவர்கள் உள்ளுக்குள்ள இருக்கிற குழந்தைகள் அவங்க அவ்வளவு பேரும் வந்து இந்த படத்தை கொண்டாடுவதை பார்க்க முடியுது. திரையிட்ட இடமெல்லாம் பிளாக் பஸ்டர் அப்படின்ற செய்திகள் வந்துட்டு இருக்கிறதுனால இந்த படத்தை தயாரித்திருக்கிற வைஜெயந்தி பிக்சர்ஸ் அவங்க வந்து ரொம்ப ஹாப்பியா இருக்காங்க, உற்சாகமா அந்த படம் இந்த வெற்றியை கொண்டாடுறாங்க. ஏன்னா அவங்களுக்கு திரைத்துறையில இது பொன்விழா ஆண்டு, 50 ஆண்டுகள் அவங்க இந்த திரைத்துறையில பல வெற்றி படங்களை கொடுத்திருக்காங்க. அவங்க தயாரிப்பில் பொன்விழா படமா வந்திருக்கிற இந்த கல்கி 2898 மிகப்பெரிய வெற்றி படம் அமைஞ்சிருக்கு. ஏன்னா இந்த படம் வெளிவருவதற்கு முன்பு வரை இந்த படம் குறித்த செய்திகள் இருக்க அது மிக மிக எதிர்மறையா தான் இருந்தது. பலரும் வந்து 600 கோடியை வந்து வீணாக்கிட்டாங்க, 600 கோடியை கொண்டு போய் கடல்ல கொட்டிட்டாங்க, இது குப்பை படம், இது மொக்க படம், இதுக்கு எதுக்கு இவ்வளவு செலவு அப்படிங்கிற மாதிரியான விமர்சனங்களை படம் வெளிவருவதற்கு முன்பு, அதாவது ட்ரெய்லர் ரிலீஸ் ஆச்சு பாருங்க, இந்த ட்ரெய்லர் ரிலீஸ் ஆனதுல இருந்து இந்த படத்துக்கு எதிராக பல்வேறு விமர்சனங்கள், கமெண்ட்டுகள் வந்து வந்துட்டு இருந்தது. ஆனால் இன்று எல்லோருடைய வாயை அடைக்கிற அளவுக்கு படம் தரமாகவும் வந்திருக்கு. அதே போல அனைத்து தரப்பிலும் மிகுந்த வரவேற்பு பெற்றிருக்கிறது. வசூலை பொறுத்த வரைக்கும் இது புதிய சாதனையை படைச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த படம் முதல் வார முடிவில் வந்து 500 கோடி அப்படிங்கிற இலக்கை ரொம்ப சுலபத்துல எட்டிடும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் எதிர்பார்க்கிறாங்க. அதே போல 1000 கோடி குவிக்கிற அந்த படப்பட்டியல்கள்ல இந்த படத்துக்கு நிச்சயம் இடம் உண்டு அப்படின்னு தான் சொல்றாங்க. எனியோ திரையரங்குகளை பொறுத்த வரைக்கும் மிக சமீப காலமாக பார்த்தீங்கன்னா ஒரு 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 சோர்வுற்ற ஒரு நிலை காணப்பட்டது. பெரிய ஹிட் படங்கள் அப்படின்னு ஒண்ணுமே இல்லை. அதுலயும் தமிழ் சினிமாவில இருந்து ஒரு இந்த 6 மாத காலத்துல ஒரு 2 படம் மட்டும்தான் ஓரளவுக்கு வந்து நல்ல வரவேற்பு பெற்றதுன்னு சொல்லலாம். ஒண்ணு கருடன், அப்புறம் இப்போ வந்து மகாராஜா படம். அதன் பிறகு ஒரு மெகா பட்ஜெட் படம்ன்றது மிகப்பெரிய வரவேற்பை பெற்றிருக்குன்னா அது வந்து அது இந்த கல்கி படம் தான். அது எல்லா வகையிலுமே வந்து திரைப்பட பார்வையாளர்கள், திரைப்பட வர்த்தகர்கள் அத்தனை தரப்புக்கும் ஒரு முழு மகிழ்ச்சியை இந்த படம் கொடுத்திருக்கு. இது வந்து நிச்சயமா ஒரு தமிழ் திரையுலகுக்கு மட்டுமல்ல, அனைத்து தரப்பு திரையுலக ரசிகர்களுக்கும் அந்த திரையுலகை சார்ந்தவர்களுக்கும் ஒரு மகிழ்ச்சிக்குரிய ஒரு விஷயமாக பார்க்கப்படுகிறது.